வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
பிரதாபனை சுட்டுட்டு அவர்கிட்ட இருந்த அறிக்கையை எடுத்துட்டு அவர் அங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க மந்திரியோட வீரர்கள். அவங்க போனதுக்கு அப்புறம் மறைஞ்சிருந்த கற்பகம் தண்ணியில கிடந்த பிரதாபனை இழுத்து கரைக்கு கொண்டு வராங்க. மந்திரியை எதிர்த்தா என்னவாகும்னு மத்தவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டுங்கிறதுக்காக பிரதாபனுக்கு உதவுன வீரர்களை எல்லாம் தூக்கல போட்டுடுறாங்க. அதே சமயம் மீனா அவங்க கிராம வீட்டுல இருக்கிற தோட்டத்துல ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பிரதாபனோட வரவுக்காக அவங்க காத்திருக்கும் போது அங்க அத்தை வர மீனாவுக்கு ஏமாற்றம் ஆயிடுது. நீ யானு ஏமாற்றமா மீனா அத்தைய கேட்க, அதுக்கு அத்தை ஏன் உன்னோட அருமை காதலன்னு நினைச்சியோன்னு அவங்க கேட்க கோவமா பேசாம போன்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு அத்தை, என்னடி அம்மா அத்தை ஊர்ல இருந்து வர்றாளே, தலைவலின்னு சொன்னாலே இப்ப எப்படி இருக்கு ஏதா இருக்குன்னு ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்கலன்னு குறப்படுறாங்க அத்தை. ஆமா இப்படி யாரு நீ எதிர்பார்த்து காத்திருக்கன்னு அத்தை கேட்க, பிரதாப் வெற்றியோட திரும்பி வரதா சொல்லி இருக்காருன்னு வெக்கப்பட்டுக்கிட்டே மீனா சொல்ல, உடனே அத்தை அந்த பரதேசி பையில நீ இன்னும் மறக்கலையா, மறந்தாதான் நமக்கு நல்ல காலம்னு பெருமூச்சு விட்டபடி சொல்றாங்க. அப்ப குதிரையோட காலடி சத்தம் கேட்டு பிரதாப்னு சொல்லி ஆர்வமா வாசலுக்கு மீனா போக, அவங்களோட வேலையாள் ஒருத்தன் ஓடி வந்து அவசரமா மந்திரி மகாவர்மர் வர்றாருன்னு சொல்லிட்டு போறான். அதை கேட்டதும் மீனாவை பயம் நடுநடுங்க வைக்குது. அவசரமா வர்ற மந்திரி அவங்கள பார்த்து, அன்புக்குரிய மீனா, நீ கொடுத்த தகவலுக்கு ரொம்ப நன்றி, நம்மளோட ஆட்கள் மறைஞ்சிருந்து வெற்றியா காரியத்தை முடிச்சிட்டாங்கன்னு சொல்ல, மீனா அதிர்ச்சியா மறைஞ்சிருந்தாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உன்னோட செய்தி வந்ததும் என்னோட வீரர்களை அனுப்பி வழியில ஒளிஞ்சிருக்க செஞ்சேன், அவங்கள ஒருத்தர் பாக்கி இல்லாம எல்லாரையும் எமலோகத்துக்கு அனுப்பிட்டேன்னு சொல்லி சிரிக்க மீனா அத்தைய பார்க்க அத்தை தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஆனா மீனாவோட நிலைமை புரியாம மகாவர்மர் பேசிக்கிட்டே போறார். அன்னைக்கு உன்னோட வலையில சிக்காம மறுத்துட்டானே அந்த பிரதாபன், அவனும் சுட்டு கொல்லப்பட்டான்னு மந்திரி சொல்ல மீனாவுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி இருக்கு. உன்னோட வஞ்சகம் நிறைவேறிடுச்சுன்னு அவர் சொல்ல, அந்த அறிக்கைன்னு மீனா கேக்குறாங்க. பத்திரமா என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே கொடுத்த ரத்ன மாலைய அவங்க கழுத்துல போட்டு விடுறார் மந்திரி. சில மாதிரி நிக்கிற மீனாவை பார்த்து இப்போ இந்த பரிசு ரொம்ப பொருத்தம்னு மந்திரி சொல்ல, அத அத்தை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு உன்னை சந்தேகப்பட்டு கோவப்பட்டேன், என்னை மன்னிச்சிடு மீனான்னு மந்திரி மன்னிப்பு கேட்க மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அழுகிறதோட காரணம் புரியாம ஏன் மீனான்னு கொஞ்சம் குழப்பத்தோட மந்திரி கேட்க, அதுக்கு மீனா என்னை நம்பாம இருப்பீங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கலன்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வீட்டுக்குள்ள ஓடி போயிடுறாங்க. அவங்க பின்னால போக ட்ரை பண்ற மந்திரிய அத்தை தடுத்து, இப்ப வேணாம், பொம்பளைங்க விஷயம் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்கள அவங்க போக்குல விட்டுதான் பிடிக்கணும், அன்னைக்கு நீங்க நம்பவே இல்ல, அதனால கோபமா போயிட்டா, வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் காத்திருந்தா எல்லாம் சரியாயிடும்னு அத்தை சொல்ல, அதை கேட்டு சரின்னு சொல்லிட்டு மந்திரி அங்கிருந்து போயிடுறார். உள்ள அழுதுகிட்டே நிக்கிற மீனா கிட்ட, உன்னோட அழிவு காலத்தை நீயே தேடிக்க பார்த்த, நான் உன்னை காப்பாத்துறதுக்கு தான் இப்படி செஞ்சேன்னு அத்தை சொல்ல, பாவி, பிரதாபனை கொன்னுட்டியேன்னு கோவமா மீனா சொல்றாங்க. ஒண்ணு அவனோட உயிரு, இல்லைன்னா உன்னோட உயிரு. மந்திரி எப்படியும் நீதான் உதவி செஞ்ச இருப்பன்னு கண்டுபிடிச்சிருப்பான். உன்னை தூக்கலையும் போட்டு இருப்பான். உன்னோட நன்மைக்கு தான் நான் அப்படி செஞ்சேன்னு ரொம்ப கரிசனமா அத்தை சொல்றாங்க. அதுக்கு மீனா, என்னோட நன்மைக்கா? இல்ல, நீ சுகமா வாழணுங்கிறதுக்காகத்தான் பிரதாபனை பலி கொடுத்துட்ட. அதனால பழைய குடிசைக்கே உன்னை விரட்ட போறேன். கஞ்சிக்கும் கூழுக்கும் வழி இல்லாம நீ தெரு தெருவா அலையணும். அப்பதான் உனக்கு புத்தி வரும்னு ஆவேசமா சொல்றாங்க மீனா. அதுக்கு அத்தை என்ன மன்னிச்சிடுன்னு கெஞ்ச, மன்னிப்பா, மனசுக்கு பிடிச்சவனை பிணமாக்கன உனக்கான ஆத்திரத்தோட கேக்குறாங்க மீனா. என்னை கோவிச்சுக்காத, நீ பிரதாப் மேல இப்படி உயிரை வச்சு இருப்பேன்னு எனக்கு தெரியாது. உனக்கு நல்லது செய்யறதா நினைச்சுதான் நான் இப்படி செஞ்சேன். நீ நல்லா இருக்கணுங்கிறதா என்னோட ஆசைன்னு வருத்தத்தோட சொல்றாங்க அத்தை. அதுக்கு மீனா, உன் மேல தப்பு இல்ல, ஆனா இனிமேல நீ என் கூட இருக்கிறது உன்னோட உயிருக்கு ஆபத்து. பிரதாப் விட்டு போன வேலைய நான் செய்ய போறேன். மந்திரி கூடவே இருந்து அவனோட ஆட்சியை ஒழிப்பேன். என்னை கண்டுபிடிச்சு தூக்குல போட்டாலும் எனக்கு கவலை இல்ல. பிரதாப்போட லட்சியத்தை நிறைவேற்றுறது தான் இனி என்னோட கடமைன்னு திட்டவட்டமா முடிவெடுக்கிறாங்க மீனா. அதை கேட்ட அத்தைக்கு பயங்கர அதிர்ச்சி. கழுத்துல கிடந்த மாலையை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு, இந்தா, இது நீ சம்பாதிச்ச வெகுமானம், ஒரு கொலைக்கு கிடைச்ச பரிசு, காதலுக்கு சாவோல தீட்டிய பரிசு, ஒரு தேசபக்தனை காட்டி கொடுத்து நாட்டுக்கு நாசத்தை தேடி கொடுத்த பரிசு. இதை நான் போட்டுக்கிட்டா இதுவே என்னோட கழுத்து நெரிச்சிடும், நீயே எடுத்துட்டு போன்னு கோவமா கத்துறாங்க மீனா. அதுக்கு மேல எதுவும் சொல்ல முடியாம அத்தை அதை எடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க மீனா. இதே சமயம் நந்திவர்ம கோட்டை சிறையில தளபதி கிட்ட அறிக்கையை காட்டி, நல்லா பாருங்க உங்களோட அறிக்கை, அன்னைக்கு நான் கேட்ட போதே நீங்க மரியாதையை கொடுத்திருந்தா பிரதாபனாவது பிழைச்சிருப்பான்னு மந்திரி சொல்ல, அதை கேட்ட தளபதிக்கு பயங்கர அதிர்ச்சி. பிரதாபனை கொன்னுட்டீங்களான்னு தளபதி கேட்க, இல்ல செத்து போயிட்டான்னு நக்கல் பண்றான் காலயுக்தி. துரோகி கொலைபாதகான மந்திரி மேல தளபதி பாய முயல அவரை சுத்தி இருக்கிற வீரர்கள் அவரை தடுத்துடுறாங்க. சிரிச்சுக்கிட்டே மந்திரி, வஞ்சகா சூழ்ச்சிக்காரா இப்படி எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்கன்னு மந்திரி சொல்ல, கவலை இல்ல, இனி அவர்தான் மகாராஜா, இவர்தான் வருங்கால மந்திரின்னு பெருமையா சொல்றார் காலயுக்தி. அதுக்கு தளபதி பகற்கனவு அப்படின்னு சொல்ல, துள்ளாதீர் அப்படின்னு மந்திரி அதட்டுறார். என்ன அடக்கிடலாம், வீறிட்டு வரும் மக்களை அடக்குறது சுலபம் இல்லைன்னு அந்த நிலைமையிலையும் நம்பிக்கையோட எதிர்த்து பேசுறார் தளபதி. அதுக்கு அலட்சியமா சிரிச்சுட்டு, அதிகாரம் படை பணம் என்னோட கையிலன்னு மந்திரி சொல்ல, தைரியம் ஆண்மை நெஞ்சுரம் நேர்மை மக்கள் கையிலன்னு சொல்றார் தளபதி. அதை கேட்டு சிரிச்சுட்டு, உக்ரசேனரே, என்னோட பேச்சை கேட்டா உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. நீங்க பெருசா ஒன்னும் பண்ண வேண்டாம். ரத்னபுரி மேல படையெடுக்க புறப்படட்டும்னு ஒரு சின்ன அறிவிப்பு எழுதி கொடுத்தா போதும்னு மந்திரி சொல்றார். அதுக்கு காலயுக்தி, வருங்காலத்துல நீங்க தான் தளபதின்னு சொல்றார். மண்டியிடுவேன்னு மனப்பால் குடிக்க வேணாம்னு உறுதியா தளபதி சொல்ல, மந்திரி ரொம்ப கோவமா கடைசியா கேக்குறேன், என்ன பகைச்சுக்கிட்டா என்னவாகும் தெரியுமான்னு மிரட்ட, பக்கத்துல நிக்கிற காலயுக்தி தூக்கு கயிறுங்கிற மாதிரி செய்ய காட்டுறார். அதை பார்த்து கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம, மரணம் மனுஷனோட கூட பிறந்த சொத்து, சாவுக்கு பயந்து சதிகாரன் ஆக மாட்டேன்னு சொல்றார் தளபதி. அதை கேட்ட மந்திரி ஆத்திரத்துல பலார்னு தளபதி அரைஞ்சிடுறார்.
இரக்கம் காட்டுறதே தவறுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற வீரர்கள் கிட்ட எழுதி கொடுக்கிறவரை சித்திரவதை செய்யுங்கன்னு ஆணையிட்டுட்டு அங்கிருந்து போயிடுறார் மந்திரி. தளபதியோட நிலைமை என்னவாக போகுது? மீனாவால என்ன செய்ய முடியும்? இனிமே கதை எப்படி போகும்? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.